ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப்பு எரிச்சாச்சு.
பாருங்க முட்டையை.
சமைக்கிற இடத்துக்கு போக போகிறேன்.
யோ எஃப்னாவை முடிச்சுட்டு அவுட் சைடுக்கு புறப்படுவோம். சுட்டு சாப்பிட்டா அது சூப்பராக தான் இருக்கு. அத்தனையும் மீன்கள். இது இந்த ஃபர்ம்
துடிக்க துடிக்க டேய் கையை கடிச்சு போடுங்கடா.
கடிக்கட்டும் கடி.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்களே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இப்போ கோட்டை பாறை இருக்கோம். வந்த பிளான் பார்த்தீங்கன்னா சுதாப்பிட்டு இப்போ இன்னும் ஒரு பிளானை போட்டு சரி இன்றைக்கு கண்டென்ட் ஒன்று உங்களுக்கு ஒருத்தருக்குமே இல்லை. அதால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சின்ன சமையல் ஒன்று போடுவோம்.
சமைப்போம்.
ஓ
யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையில் சமைப்போம்.
பிளான் பார்த்தீங்கன்னா எங்கட பிளான் பார்த்தீங்கன்னா ஜீரோ பிளான், ஒரு ஐடியாவுமே இப்போ எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் இன்றைக்கு சமைக்கணும், அது மட்டும்தான் எங்களோட மைண்டில் போய் இருக்குது.
ம்
சரி என்னென்ன சமைக்க போகிறோம், எப்படி விறகு எடுக்க போகிறோம், எடுத்துக்கொண்டு வர போகிறோம், என்ன செய்ய போகிறோம்ன்றதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பதிவேற்றேன்.
ம்
பார்த்துக்கொள்ளுங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜேஆர் டியூப் நிற்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்கால ரவல் பிபு நிற்கிறார். எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போய் சமைக்கலாம். சமைச்சு என்ன மாதிரி இன்றைக்கு டிஷ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
சமைச்சு வியூவர்ஸு காட்டுறோம், நாங்கள் சாப்பிட்றோம் முதலாவது.
சரி ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன ஓகே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய மீன்கள் விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ எந்த மீனை வாங்க போகிறோம்னு கூட ஐடியா இல்லை. என்னதாச்சும் ஒரு மீனை சூஸ் பண்ணி நாங்கள் வாங்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன்களோட விலையை கேட்கலாம். ஏதாச்சும் ஒரு மீனை பார்த்து வாங்குவோம் இன்றைக்கு. என்ன இதில் பார்த்தீங்கன்னா மீன்கள் வச்சிருக்கிறோம். இந்த மீன் உண்டவள வரும்
நிறத்து பார்த்தா தெரியும் ஐயா.
நிறுத்த பார்த்து சொல்கிறீங்களா?
இறக்குங்க.
ஓ இந்த பெரிய மீன் இந்தாங்க,
900 ஆக்கிருக்கு, 800 ரூபா தாங்க.
ஒரு 600 போடுங்க அவன்.
இல்லை,
இப்போ சமைச்சு சாப்பிடு.
அதான் நீங்கள் ஒரு கிலோ நான் 1800 ரூபா விற்கிறேன்.
ஆ okay okay.
உங்களுக்கு 600 தான் போட்டிருக்கு, 1600.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 800 ரூபாய்க்கு இப்போ மீன் வாங்கியிருக்கிறோம். 900 ரூபா வரும் இந்த மீன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 800 ரூபாய்க்கு தந்திருக்கிறோம். இந்தாங்க.
இந்தா
ம் சரி ஓகே. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 200 ரூபா வாங்கிட்டோம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்படி வாங்க போகிறோம்.
மீனை விட்டுட்டு போயிடாதீங்க, எடுங்க.
ஓகே, விட்டுட்டு போக மாட்டோம். சரியா? அப்புறம் நெருப்படி ஒன்று வாங்கிட்டு அப்புறம் குச்சிகளெல்லாம் நாங்கள் நீ தேடி தான் எடுத்துக்கொண்டு போக போகிறோம். அதாவது மீனடை சுட்டு சாப்பிடுவோம் சொல்லி சின்ன பிளான் உண்டு. சமைக்கத்தான் பிளான் பண்ணாங்க. அவ்வளோத்துக்கு சமைக்கிற சரி எனக்கு கஷ்டம் பண்ண மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கு சுட்டு சாப்பிடுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அண்ணா வணக்கம். இது என்ன மீன் அண்ணா? சீலா. இந்த மீன் சுட்டு சாப்பிட என்ன மாதிரி இருக்கும்? நல்லா இருக்கும். ஓகே, அண்ணாக்களும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தா சுட்டு சாப்பிட நல்லா இருக்குமா? சரி, நான் தொடர்ந்து போய் பார்த்தீங்கன்னா சுட்டு சாப்பிட போகிறோம். கண்டிப்பா.
சரியா?
இப்போ வார வழியில் பார்த்தீங்கன்னா ஜிஆர் டியூப் இதில் தடிகள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கீழே தடிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போவோம். ஏன்னா இப்போ ஹெல்மெட்டுகள்லாம் இதில் வச்சுட்டு போயிடலாம் தானே. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு இப்போ சமைக்கிற இடத்துக்கு போக போகிறோம்.
சாப்பாடையும் கொண்டு போ.
ஓ சாப்பாடையும் கொண்டு போங்க.
காகம் எடுத்துடும் ப்ரோ.
ஓ ஓ இல்லை சரி.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம். இதுக்குள்ளாக தான் நாங்கள் இப்போ இறங்க போகிறோம்.
இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நகர்வா.
ஓஹோ ஓ my God.
இன்றைக்கு ஃபன் நாங்கள் வேறு வேறு மாதிரி ஃபன் எடுக்கிறோம். இன்றைக்கு இப்படி ஒரு வித்தியாசமான ஃபன் ஒன்று எடுப்போமா?
தொடர்ந்து எங்களோட விவோ இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கி வார. வாடா வா வா, ஓடியா ஓடியா.
வாங்கோ, டைம் ஆகுது, என்னோட ஃபன்னை தொடங்கணும். வாங்க டேடி நல்ல பிளேஸ் அந்த மாதிரி இருக்கு.
சரி, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குச்சிகள் எல்லாம் இருக்குது. ஆறுதலாக வந்து எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமைக்கிற இடத்தை நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். இது நல்லா காத்தடிக்கிற இடம் தானே, அப்போ இந்த இடம் உங்களுக்கு ஓகே இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு. விதானம் இதாக இருக்குமே, என்ன சூப்பராக இருக்கும்.
இது ஓகே.
ஓ
இதில் மெயினாக நாங்கள் பார்க்கணும், இதில் நல்ல ஒதுக்குப்புறமாக தான் பார்க்கணுமா.
சரி, நாங்கள் சமைப்போம் என்ன. ஓகே ஓகே ஓகே.
சமைப்போம், எங்கட வந்த வேலையை பார்ப்போம் நாங்கள்.
குச்சி அதுகெல்லாம் ஃபஸ்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணணும்.
ஆ right right.
இதில் நம்முடைய உடைச்சு உடைச்சு முதல்
என்ன மரம் இது? நான் பார்க்குறேன் இது அந்த
இது இந்த மரம் எதண்டா ஜாம் மரம், ஜாம் மரம், ஜாம் மரம், ஜாம் மரத்தில் கட்டு.
ஜம் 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 ஜாம் மரம், ஜாம் மரம். ரைட்,
இது சுட்டுத்தானே சாப்பிட போகிறோம்.
நல்லா பெரிய மரம் தான்
அதால் பெருசாக அந்த மினக்கடை வேலையில் வியூவை பாருங்க.
இது. இந்த ஃபர்ம் துடிக்க துடிக்க
துடிக்க துடிக்க மீன் வச்சுருக்காரு வேறு ஆட்டி ஆட்டி காட்டுறாரு மீன்.
இது எவ்வளவு வருமதி மீன்? என்ன?
900 ரூபா சொல்லி 800 ரூபாய்க்கு தந்தவங்க.
ஆ right right. சீலா மீன் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் அப்படியே அப்படியே ரவுண்டாக வெட்டேக்கல அப்படியே சிலைஸாக வேறு உடையாது.
சார்
சுட்டு சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்க. இன்றைக்கு நல்ல செலெக்ஷன் ஒன்று தான் செய்திருக்கீங்க, சந்தோஷம்.
நான் சும்மா தான் வாங்கினேன். நல்ல நீள மீன் தானே, வீடியோக்கு நல்லா இருக்கும்னு வாங்கினான்.
ஆ ரைட் ரைட்.
டேஸ்ட் எப்படி தெரியாது, சமைச்சு பார்த்து சாப்பிடுவோம் என்னண்டைக்கு.
பார்ப்போம், சாப்பிட்டு சொல்லுவோம், எங்களோட வியூவர்ஸுக்கும் காட்டுவோம்.
ஓ
வாங்க,
பக்கத்தில் உள்ளாக்கள் வாங்க.
நாங்கெல்லாம் அந்த தூர போகிற இல்லை, யாழ்ப்பாணத்துலேயே இந்த ஃபன் எடுக்கிறது என்ன அவ்வளோ போதும்.
ஓ
என்ன நல்ல இயற்கையான இடங்கள் இருக்குது யாழ்ப்பாணத்தில். இப்படி எவ்வளவோ தீவுகள் எல்லாம் இருக்கப்பா. அடுத்தது நாங்கள் எங்கே போவோம்? இங்கே குருசடி தீவுக்கு போவோம்.
ஓ எல்லா இடமும் நீ போகிறதா?
எல்லா இடம் இனி ஃபன்.
எல்லா இடமும் வீக்லி ஒரு லெவலாக போடுவோம்.
அதான் எங்களை வேலை லீவுகள் கிடைக்கிற டைம் எல்லாம் இப்படி தானே.
ஓகே.
முறிச்சு கொண்டிருக்கிறார் பாருங்க விறக. இப்படி தான் நாங்கள் இப்போ அந்த இதெல்லாம் சாக்கோல் எல்லாம் தேவையில்லை, எரிக்கிறதுக்கு சாக்கோல் எல்லாம் போட்டு செய்யணும் இல்லை.
ஓ இப்படி நாங்கள் நார்மலாகவே எரிச்சு கொள்ளலாம்.
பாபிக்கு இப்போ எங்கட ஸ்ரீலங்காவில் இப்படி தான் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் நல்ல லைஃப் ஸ்டைல் என்ன சொன்னால் எல்லாம் ஃப்ரீயாக.
ஓ ஆனால் உண்மையாகவே வெளிநாடுகளில் கூட கட்டையில் வச்சு மிதிக்கிறவங்கள என்ன?
ஓ அது இந்த ஆஸ்திரேலியன் கண்ட்ரி அப்படியான அந்த இடங்கள் இருக்குது, அதுக்குரிய இடங்கள்.
ஓ ம்
ஆனால் அதை விட எங்கள் இடத்துல பாருங்க எப்படி விறகு, அழகான விறகுகள். ம் ரைட், பாருங்க விறகு எப்படி வைக்கிறாரு.
நல்ல காஞ்ச விராயங்கிறாங்க.
ம்
நல்ல பாலையை பேர் நல்ல வெள்ளையாக கிடக்கு,
ம்
எலும்பு மாதிரி.
கடல்ல வந்திருக்கு போல இந்த பாலை.
ம்
அந்த இதை பார்க்க எனக்கு ஞாபகம் இருந்து அந்த தீ குளிக்கிறதுக்கு விறகுகள் அடிக்க அடிக்க வைப்பாங்க.
இப்போ இப்போ நாங்கெல்லாம் வேடு வரா மாறிட்டோம் இப்போ.
அது எங்கேருந்து நாங்கள் வாழ்க்கையை தொடங்கினோமோ, எங்களோட ஆதிக்குடிகள் எங்கேருந்து தொடங்கினாங்களோ அங்கேயே போய் நிற்கிறோம் என்ன.
ஓ
அதானே நல்லது, இயற்கையோட ஒன்றி வாழ்கிறதானே நோயற்ற வாழ்வு, செல்வம்.
ம் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம்.
ம்
பண்ணையில சமைக்கணும் நிறைய கல ஆசை இன்றைக்கு தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு சமைக்கிறதுக்கு.
ம் இப்படி இருக்க மணியாக தானே இருக்குது.
உண்மையாக சட்டப்படிடம் இதில் வந்து நல்ல வடி அரேஞ்ச் பண்ணி விட்டோம்டா டெய்லி வந்து சமைச்சு சாப்பிடலாம் ப்ரோ.
ம் ம்
இல்லைன்றீங்களா?
பாருங்க வியாஸ் எப்படி இருக்கிறோன்னு சொல்லி நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்னென்னு சொன்னால் இங்கே சமைச்சு சாப்பிட்றது எப்படி அழகாக தான் இருக்குது.
இதில் நெருப்பெரிதாக காட்டும், நெருப்பெல்லாம் வழியாக நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கு.
பாருங்க, நெருப்பெல்லாம் எரிஞ்சு கொண்டு இருக்கு.
ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப்பு எரிச்சாச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கள்கிட்ட ஜிஆர்டி பார்த்தீங்கன்னா இனி மீனை கொண்டு போய் கழுவ போகிறாராம். சரி ஓகே, போய் கழுவுங்கோ.
ரைட், கழுவுவோம் என்னென்னு சொன்னால் தண்ணி கொண்டே இல்லை, கடல் தண்ணியில் தான் கழுவ போகிறோம்.
கடவுங்க.
கவனமாக இறங்கி கழுவணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். கடல் தண்ணியில் கழுவினா தான் மீன் டேஸ்ட்.
இப்போ வடிவா மீனை க்ளீன் பண்ணி,
எங்களுக்கு கத்தி இந்த வேலை ஒன்று இந்த வேலை என்ன,
ஓ எங்களோட கை தான் எனக்கு கத்தியே.
கத்தியே கைதான் எல்லாமே எங்களை இதுதான் இயற்கை தான் நாங்கள்.
அதில் சின்ன ஓட்டமாய் ஒன்று இருக்கும், அதுக்காக அப்படி கை விடுங்க.
அதான் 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 ரைட்.
அது ஓட்டமாக இருக்குது, அது கை விட்டீங்க மெட்ட பக்கம் இழுத்தீங்கன்னா சரி, இங்கே இழுத்து மெட்ட விட பண்ணுங்க, மெட்ட விட மணி.
நெஞ்சாலையோ
ஓ மெட்ட பக்கம் எதிர்பக்கம் எது ஓகே, அங்கால பக்கம் தலையை இழுத்து உள்ளே க்ளீன் பண்ணுங்க.
ரைட், சரி சரி சரி. ம் ஓ அதான் எடுக்க போகிறோம். இல்லை குடல் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி.
பாருங்க மீன்லாம் இப்போ க்ளீன் பண்ணுறது நடந்து கொண்டு இருக்குது.
ம் குடல்கள் எல்லாம், இந்த குடலெல்லாம் நல்ல, அந்த குடலை விட இதில் அந்த ஈரல் இருக்குது, இதுகளெல்லாம் நல்லதுன்றாலும் இந்த எங்களுக்கு நாங்கள் க்ளீனாக செய்வோமே வேலையை.
ஓ ம்
பாருங்க எப்படி வருதுண்டா அந்த மாதிரி. சரியா?
பண்ண கடற்கரையில் எங்களோட சமையலை பாருங்கோ. என்ன
சமையலுண்டு லேசாக பாருங்க. இந்த முட்டை இருக்கா, முட்டையெல்லாம் போடணும். முட்டை எறியக்கூடாது.
எங்கே எங்கே முட்டை இருக்கு முதலாவது?
இங்கே இங்கே முட்டை தானோ, உண்மை முட்டை,
டேய்
ஓ இது முட்டை
முட்டை தான்.
இது ஆ
ஓ சின்ன சின்ன
சீனே சீனே
சின்னையா?
சின்ன தான் முட்டை. பாருங்க அந்த பெரிய முட்டையாக இருக்கு பாருங்க. இதுக்குள்ள நிறைய மீன் உருவாகும் தெரியுதா? வியூஸு காட்டுங்க.
ம்
இது சீனே.
இதுக்குள்ளே இருக்கிற சின்ன பருப்பு பருப்பு மாதிரி இருக்கும் அத்தனையும் மீன்கள், பெரிய மீனாக வரும்.
ஆஹா ஓகே ஓகே.
இது பாருங்க, அது நிறைய கிடக்கு இவ்வளோ. சரியா? சினைக்குள்ள முட்டை இருக்கிறது,
ஆஹா
ம்
சினைப்படுதலன்னு சொல்கிறது இல்லை.
ஓ ஓ
பாருங்க எப்படி கொண்டு இதுக்குள்ளே இந்த பருப்பு பருப்பு ஒவ்வொரு மீன்கள், நிறைய மீன்கள்.
சொதி வச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கு
ம்
நான் நினைக்கிறேன் இது குட்டி தாஜின்னு சொல்கிற அந்த மீனிலேயே குழந்தை கடைக்கு இருக்கிற மீன், அதுதான் நாங்கள் இது செய்கிறோம்.
ஆஹா ம் ம்
மற்ற மீன் நல்ல மீன் தானே.
ஆஹா ஆஹா
என்னென்னு சொன்னால் இந்த பூவை பார்க்க தெரியுது, சிவப்பாக தான் இருக்குது.
ஆஹா ஓகே ஓகே.
நீங்கள் வேண்டது என்னடா இது வந்து மாறிட்டேன்டா சரி, கலர் மாறி இருந்தால் சரி, பழுதடைஞ்சிட்டுது.
ஆ கடல் மரக்கூடாது என்ன? ம்
ஆனால் இது வந்து பாருங்க அப்படியே மீன் நல்ல இறுக்கமாக இருக்குது. ஆண்டாலும் ஐஸில் தான் போட்டிருக்கணும் என்ன.
தானே.
ஐயோ ஐயர் பிள்ளைய லவ் பண்ணுறான் அவனுக்கு சைவமா?
இது பாருங்க செதிலெல்லாம் உறைஞ்சி, இது
ம்
ம்
செதில் இதுகளெல்லாம் இப்போ நாங்கள் ஆனால் இது
இதில் போட்டு விடுவாங்க, இதில் போட்டு தேய்ங்க.
இது
கல்லில் போட்டு தேய்ச்சாலும் விடுபடும். ஆனால் நாங்கள் அப்படியே போட்டாலும் ஓகே.
ஓ ம்
என்னென்னு சொன்னால் நெருப்பு தானே, அது
ஓகே டேஸ்ட்
ஆஹா
ஒரு டேஸ்ட்டாக பிடிக்கும், அப்படியே பொரிஞ்சு வந்துடும். இப்போ மீன்களாக அப்படித்தானே.
ஓகே ஓகே. ம்
இதுகளெல்லாம் இப்போ நாங்கள் கடையில் வண்டியெல்லாம் செய்ய வேண்டிய சாமான் பாருங்க எப்படி போகுதுன்ட்டு என்ன எடுபடுது, அதை எடுபடுது.
ம் எடுபடுது பார்த்தீங்களா? ம்
அதான் சாமான் பாருங்க. அது என்ன சாமான், அது ஒரு ஊரி மாதிரி என்ன
ஊரி தான்.
ஓ ஓ
ஊரியா அந்த மாதிரி தான் வருகுது என்ன. ஸோ பாருங்க மீன் எவ்வளோ வள்ளியாக வருதுன்னு சொல்லி அப்படியே செதிலெல்லாம் நீந்து நீட்டாக வருது என்ன.
இடிச்சு போட்டு வார.
இன்றைக்கு ரவல் வித் டிடின்ற செலவில் எங்களுக்கு ஒரு விருந்து. ஏற்றுக்கும்
என் கையெல்லாம் ரத்தம் பெருசா நான் வீடியோவில் காட்டையில அது என்ன.
காட்டில, ஓ வீடியோவில் காட்டில என்ன பிரச்சனைடா, இது வந்துடும் ஸ்ட்ரைக் பண்ணிடும்.
ஓ ஒரு இதொண்டு கிழிச்சு போய் ஓட்டு தடியண்டு விறகு.
ம் விறகு விறகு என்ன இயந்திர.
இங்கே ஒரு ஐயா, அதில் ஒரு ஐயா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறார், வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ம் எங்கடா ஃபண்ணை பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
அதான் நம்ம
இந்த பொடிகளை என்னப்பா செய்கிறாங்க தண்ணி கேட்டு பொடி புள்ளியால் செய்கிற வேலை. ரைட், நல்ல வெள்ளையாக வந்துட்டு.
ஆனால் சின்ன வயசு அவையிலும் அப்படி தான் இருந்துருப்பினோம். ஓகே கழுவியாச்சு, காணுங்க காணும் டன்.
ஓ ஃபன் ரைட் காணும்.
ம் ஓகே.
மீன் க்ளீன் பண்ணி முடிஞ்சுது. இப்போ நாங்கள் நெருப்பில் போட போகிறோம். அந்த மாதிரி தீ குளிக்கிற மாதிரி நெருப்பும் அப்படி தான் எரியுது சிறப்பாக.
ஓ ஓ ஆனால் கம்பி இருந்தால் அப்படியே கட்டி விடலாமே நம்ம இதில் படாமல்.
ஓ கம்பி இருந்தால் கட்டலாம், ஆனால் வெக்க பிடிக்காது அந்த அளவு தூரம்.
ஓ ஓ ஓ ஓ
நாங்கள் அடுக்கி நீட்டாக வைக்கிறதான் சிறப்பு. இதில் அடுக்கி வைப்போம் போகிறோங்க.
ஓ ஓ ஓ
விறகை வந்து அப்போ நல்ல தணல் தானே என்ன,
ம் ஓ ஓ ஓ
நாங்கள் அளவாக அதை பிடிக்கும் கணக்கு.
அந்த அந்த இங்கே வீடியோ
ஆ மீனை இப்போ தூக்கேக்க நாங்கள் அப்படி தூக்குவோம்.
கையில் பின்ன பிடிச்சி தூக்கலாம்.
ஆ
இங்கே அந்த அந்த கட்டையை வைங்க. அந்த சைடில் இருக்கிற கட்டையை உள்ளுக்கு
சடையோ திருப்பி திருப்பி வைக்கிறதா, நாங்கள் அப்படியே வைக்க போகிறோம் இல்லை தானே.
ஆ ஓகே ஓகே.
நான் கையை கழுவிட்டு வரேன்.
ஆஹா
அது நீ கொஞ்சம் வெக்க பிடிக்க பிடிக்க மீன் வந்து மாற்றம் அடைஞ்சிடும்.
கொஞ்சம் எண்ணெயும் தடவினா
பாருங்க, பண்ண கடற்கரையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா சமைச்சு கொண்டு இருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஆ
நண்டு பிடிக்க போகிறோமா? இங்கே ஓடியாங்க, நண்டு நிற்கிது, நண்டு பிடிப்போம். ஓடி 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 ஓடியா நண்டு நிற்கிது, கடிக்கும்.
நண்டடிக்குதா? ஏ
ஆனால் பிடிப்பாமா?
போகிறேன் போகிறேன், நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்.
நீங்கள் பிடிப்பீங்களே?
ஓ ஓ ஓ ம் வியூ வியூ.
விவோட்டை கொடுங்க, விவோட்டை போனை கொடுங்க. நண்டும் சுடணும் முண்டைக்கா.
இன்றைக்கு நண்டுலேருந்து எல்லாத்தையும் சுட்டு
பாருங்க, இலவசமாக கிடைக்குது எல்லாம் பாருங்க.
அது மீனுண்ட குடல்
பண்ணை
என்ன இது
போட நீங்கள் இல்லை
பண்ணை கடல் தாய், பண்ணல் கடல் தாய்.
சாப்பிடலாமா சாப்பிடலாமா இல்லை நீ கல்லை போட்டு கொள்ளட்டா?
ஓ பண்ணை கடல் இல்லை இல்லை கொல்லக்கூடாது கொல்லக்கூடாது.
இல்லை இல்லை ஓடிடும் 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 ஓடிடும்.
கையால் கையால் பிடிங்க, கையால் பிடிங்க, கையால் பிடிங்க.
அங்கேயும் கிடக்கு அந்த.
பாருங்க, கடல் தொழிலாளர்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறான்.
இங்கே ஒன்றும் செய்யல.
கடலுக்கு தொழிலுக்கு போயினா கல்லுக்குள்ளே ஓட போகுது என்ன,
கட்டையை ஒன்று உண்டு, ஆளை வச்சு குத்துவோம். ஓ ஆளை வச்சு குத்துவோம் குத்துவோம்.
அதை ஒழிக்க போ.
வியூ வியூ பெரிய கட்டையை கொண்டு வா.
இல்லை இல்லை போயிடும் அண்ணா, டக்குண்டு இழுத்து பிடிங்க.
டேய் கையை கையை கடிச்சு போடுப்படா.
கடிக்கட்டும் கடிக்கட்டும் கடிக்கட்டும், ஒன்றும் செய்ய கடி.
அது ஒன்றும் செய்யாது.
இங்கே இங்கே மறைக்கணும்டா, நான் இங்கே மறைக்கிறேன், நீங்கள் அங்கே பிடிங்க. நண்டு என்ன தூக்கி எறிஞ்சு விட்டா சரி பிடிச்சி
கட்டையை ஒன்று எடுத்துட்டு வாங்க.
கட்டி எடுத்துவிடும்.
ஓ
அப்படி இல்லைங்க வரணும். கொத்தி பிடிக்கணுமா?
அது போட்டு
போட்டுதா?
ம் மீன் கொஞ்சம் கொஞ்சமாக வேகுறாரா?
பார்த்தீங்களா எப்படி வேறு அந்த இதெல்லாம் போய் பாசா அந்த மாதிரி தான் வேகுதா?
ம்
அந்த வால் பக்கத்தை நீ நெருப்பில் விடுங்க கூட.
ம்
இன்றைக்கு ஒரு பிடி இருக்குது போல.
இன்றைக்கு ஒரு பிடி கூமா புட்டி, என்ன கூமா புட்டிங்க,
சுட்டு சாப்பிடுங்கோ.
பண்ணைக்கு வாங்க, மீனை சாப்பிடுங்க.
செலவே இல்லைங்க.
எல்லாம் மீனெல்லாம் வெந்து வருது.
தூண்டில் கொண்டு வந்து சரி தானே?
ம் ஆறுதான் எரிக்கத்தான் இருக்கு.
ம்
அந்த நண்டையும் பிடிச்சிருந்தா சமைச்சிருக்காங்க, கடிச்சு போடும். இங்கே ஒரு அடி பிளட் வருது தூரத்தோடு.
ம் அதானே.
இங்கே பாருங்க கையில் காயம்.
இனி சாப்பிட தான் இருக்குது.
நான் சாப்பிட்ற இடத்த அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஓ முதலே இருப்போம்.
இதில் இருப்போமா என்ன மாதிரி?
நல்ல இடம் என்னடா, அந்த மரத்துக்குள்ள நல்ல செமையாக இருக்குது.
அதில் பார்க்குறீங்களா, அதில் எங்கட திருவள்ளுவர் மண்டபம் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, யாழ்ப்பாணம் ஜெட்பிஎன் மாநகர சபை புதிய கட்டிடம் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்குது. நிறைய காட்சிகளை இதில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல இருந்து அப்படித்தானே ட்ராவல் வித் DD என்ன
ஓ ஓ ஓ ஒதுக்குப்புறமான இடம், வேறு லெவல் இடம்.
வேறு லெவல் இடத்துல இருந்து சமைச்சு பண்ணி நீங்களும்
பண்ண பாலத்துக்கு கீழே இருந்து சமைச்சு கொண்டிருக்கோம்.
நாங்கள் அந்த குறைஞ்ச செலவில் தான் இப்படியான விஷயங்களை செய்கிறோம். என்ன இதில்
ஓ ஓ பட்ஜெட்டை எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி தான் எல்லா விஷயங்களும் இப்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்கிறோம், வியூவர்ஸை கொண்டு சொல்லணும். இப்போ நீங்களும் இந்த இடங்களுக்கு வந்தால் இப்படியானதை நீங்களும் செய்து அனுபவிக்கணும்ன்றக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோமே.
ஓ
அனுபவிக்கணும்,
இப்படியான வீடியோக்களை பார்க்குறது போனால் எங்களோட யூடியூப் பசங்களை வீடியோ பார்க்குறாங்கன்னு சந்தோஷமாக தானே இருக்கும்.
சந்தோஷமாக இருப்போம். நம்ம வேறு அந்த இடத்து
ம் ஏண்டா எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறது, அந்த இல்லாட்ட லைஃபுமே ஓடிக்கொண்டு தான் இருக்குது.
ஒரே மாதிரியை போடாமல்
என்ன சொல்ல, ஒவ்வொரு ஒரு வேலை பழு அது இதுன்னு சொல்லி.
ஓடிக்கொண்டு இயந்திர லோகத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த டெக்னோ வேர்ல்டுல என்ன ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரே வேலையோடு இருந்தது, இப்படி மகிழ்ச்சியாக இருந்து நேரங்களை செலவழிக்க இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குமே.
ஓ ஓ ஆ அதுதானே. ஓ ஓ ஓ
என்ன பாருங்க, அப்படியே கெத்து கெத்தாக விழுகுதுங்க. பாருங்க நம்ம கடலை பாருங்க, கூமாப்பட்டி என்ன கூமாப்பட்டி, எங்கட பண்ண கடலை பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு.
இப்போ மீன் முக்காசி வேகிட்டு என்ன,
முக்காவாசி வாங்கிட்டு மீனும்
ஆனால் கம்பியில் குத்தி இருந்தோம்டா அப்படி பிய்யாது என்ன.
இன்னும் பிய்யா அதை அப்படியே தூக்கி எடுக்கலாம்.
பிய்யாது.
கம்பியெல்லாம் அப்படியே நிற்கும்.
ஓ
இது குஞ்சு பாருங்க, பண்ண கடற்கரைக்கு பண்ண பாலத்துக்கு கீழே இருந்து சமைக்கிறோம் பாருங்க மீன்.
பண்ண பாலத்துக்கு கீழே இருந்து பாருங்க, பாலத்தில் வாகனங்கள் எல்லாம் போய்கொண்டு இருக்குது.
நைட் டைம் வந்து லைட்டாக போட்டு அந்த இதை செய்தால் மட்டும் வைங்க, வேறு லெவலில் இருக்கு.
அதான் அதுக்கு நல்ல கேமராவும் வேணுமப்பா, நைட் விஷன் கேமரா.
ம்
பூசன் எடுப்பான்.
நாங்கள் டென்ட் அடிக்கல இருந்து சமைக்க போகிறோம் மீன். என்ன அடி
ஓ ஓ
சண்டடிக்கோ.
டென்ட் அடிச்சு.
டென்ட் அடிக்க போகிறோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த கிளாஸ்லாம் கிடக்கு.
என்ன பிரச்சனைண்டா, எனக்கு முரல் மீனை போய்ட்டு பார்க்க சண்டை பிடிச்சி சாப்பிடணும் மாதிரி கிடக்கு, பிடிக்கும்.
ஏன் முருங்கை மீன் பிடிக்குமா உங்களுக்கு?
அந்த மாதிரி கெத்து கெத்தா வருது பாருங்க, அந்த இது மாதிரி இறைச்சி மாதிரி அப்படியே இதாக இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ அப்படியே வேகுறாரு நாள்.
இப்போ சண்டை பிடிச்சி சாப்பிட போடுறேன். எனக்கு இப்படியெல்லாம் இருந்து டீசெண்டாக சாப்பிட்றதெல்லாம் இந்த பண்ணுக்கு சரி வராது. விபு என்ன செய்கிறாரு தெரியாது, ஆனால் நான் சண்டை பிடிச்சி சாப்பிட போகிறேன்.
உங்களுக்கு தலை தான், மீன் தலை தான் உங்களுக்கு.
தலை தான் எனக்கு, தலை தான். நடுமுறை இவருக்கு கொடுங்க, எனக்கு தலையை தாங்க.
பாருங்க மரக்கறி சாப்பாடும்.
மரக்கறி சாப்பாடும்
சாப்பாடும் ஸ்பெஷலாக தான் கொண்டு வந்துருக்கிறீங்க போலே. குடல் கறி மாதிரி குடை மிளகாய், மற்றது இயற்கையாக அந்த என்ன வெங்காயப்பூ.
குடை மிளகாய் கறி அப்படியே எடுத்து போட்டா மீன் என் சைடில் என்ன.
ரைட், எடுங்கோ, எடுத்து வைங்கோ.
மீன் எப்படி போட சரி.
அது அப்படியே நேராக போட்டிங்கடா சரி. சாப்பிட போகிறோம்.
அப்பா கையை கழுவிட்டு வந்தால் தான் எடுக்கிறேன். சுடு மீன்
சுடு கொண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முட்டையும் இருக்குது முள்ளுக்குள்ள, பறவை கூடோண்டு இருக்குது.
இருக்குது அவராக கூட காகக்கூடாது.
காகக்கூடா காகக்கூட என்ன இயற்கையாக காமுட சாப்பிடக்கூடாது.
ஓ ஓ ஓ என்ன
ஆனால் பாப்போம் என்ன சாமான் பாருங்க, முட்டை எப்படி இருக்குன்ற அழகான.
ம்
ஏன் അതിൻ്റെ வாழ்க்கையை நாங்கள் குலைக்கக்கூடாது.
அதுதானோ பாவம்.
சந்தோஷமாக எங்களுக்கும் இயற்கைக்கும் எங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு லைஃப் தான். இந்த மரம் வந்து எங்களுக்கு இயற்கைக்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருகுதோ, இதுலேருந்து சமைக்க விடுதோ, அது மாதிரி.
மீனை தூக்கி பார்த்தீங்கன்னா
ரைட், அது அப்படி தானே. ஒன்று ஒரு அது ஒரு இதுவும் இல்லை.
பரவாயில்ல. ஓகே ஓகே ஓகே.
ஏன்டா அவ்வளோத்துக்கு வேகி இருக்குதா?
ம் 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 ம்.
நீங்க பாருங்க,
சா சிலை
எல்லாத்த வாயிலையும் எச்சி ஊறுது வேறுங்க.
மீனை பார்க்க எச்சி ஊறுது.
தண்ணியாக வருது பார்த்தீங்களா?
அதான் அப்படி தான் வரும்.
அது அப்படித்தான்.
ம்
பாருங்க, பொறுங்க பொறுங்க வாரேன்னா ஒரு சிலைஸ் ஒன்று எடுத்து டேஸ்ட்டை சொல்லுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு.
வா, நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு ப்ரோ.
உண்மையாக நல்லா இருக்கு. நாங்கள் வீடியோவாக செய்ய வலிக்கிட்டு ஆனால் உண்மையாகவே நல்லா வந்துட்டு. உண்மையா பாப்போம் பாப்போம் எப்படி இருக்காண்டு.
நல்லா இருக்கு உண்மையாக. எடுங்க எடுங்க, சாப்பிடுங்க எல்லாரும். ம்
சீரியஸாக நல்லா தான் இருக்குது.
அல்டிமேட்.
இதுக்குள்ளே இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, நீங்கள் அங்கே பாருங்க.
ம்
நான் சினி எடுத்து சாப்பிட போகிறேன். இங்கே சினி எப்படி வேக வச்சிருக்கேன்டா. சின்ன
அதான் டேஸ்ட். இங்கே
ஒரு சின்ன தரட்டா.
ஓ சின்னதாங்க. ம் இங்கே சினியை பாருங்களா.
ஆ ப்ரோட்டீன் டைமில்
ம் எல்லாம் எல்லா கறியும் சாப்பிடுங்க, பிரச்சனை தானே. எல்லாம் உண்டா குழாய்க்கிறேன்னா
இல்லை இல்லை மீனை போடாமல் இருந்தா
கறி சாப்பிட மாட்டீங்கன்னு சொன்னால் சொல்லுங்க.
இல்லை எடுப்போம், ரம்பை எடுப்போம். கருவேப்பிலை வேணும். வா, வேறு லெவல் பண்ணா.
ம்
உப்பு தண்ணியில் கையை கழுவி போட்டு சாப்பிடும் பொழுது அந்த கையிலே அந்த உப்பு அப்படியே ஊறி இருக்கு.
ம் ஓ உண்மைதானோ.
உப்பே தேவையில்லை எங்களுக்கு.
ம் சரி, ஓகே ஓகே.
வேறு லெவல்
இப்போ பாருங்க,
சாப்பிட போகிறோம்.
இப்போ மீனோட பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம்.
கூமா புட்டி என்னப்பா, கூமா புட்டி
அப்படி அப்படி. ஆ மிளகு சாப்பாடு வாங்கி கொடுங்க இல்லை மீன் வேறு
ம்
கூட வாங்க.
வேறு வேறு உண்மையா மீனே.
உண்மையாக சாப்பாடு நல்லா இருக்குப்பா, வேறு லெவல்.
ம் பேச்சுக்கு சொல்லல உண்மையான.
பேச்சுக்கல்ல உண்மையாக நான் எதிர்பார்க்கல இப்படி வேறு மாதிரி டேஸ்ட்டா.
ம் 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 அதானோ.
வா, அதுதான் டேஸ்ட்.
ஓ அல்டிமேட்டாக இருக்குது உண்மையா.
வா, உண்மையா ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் கட்டாயம் இப்படி செய்யணும், செய்து சாப்பிடுங்க. என்னண்டா எந்த செலவும் இல்லை, இதில் பல மடங்கு சந்தோஷம் கிடைக்குதுங்க.
அப்பளம் வேணா இருக்குடுங்க.
என்ன
உண்மை. ஓ உண்மை. பாருங்க எப்படி இருக்குண்டு. மீனுக்கும் பஞ்சம் இல்லை என்ன, வடிவ எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது தானே, காணும் தானே, கணக்காக இருக்குது தானே.
மிச்சம் மிச்சமாக இருக்குது.
ம் இங்கே மிளகாலாம் இருக்குடுங்க. மிளகா சாப்பிட இல்லை ஒரு
கறிமிளகா
சாப்பிடு சாப்பிடு, உங்களுக்கு தான் முக்கியம்.
ஃபுல்லாக கறிமிளகா தான்.
ம் ம் ஆ மீன் மாத்திரம் இல்லை.
மீன் மாத்தல் நான் சொல்ல கெத்தா வேறு உண்டு, சத்து தாண்டா மீன்.
இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்றோம்னு பாருங்க.
ம்
அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது உண்மையாக.
ம்
போன முறை கூழ் காய்ச்சி குடிச்சிடாங்க, இந்த முறை இப்படி ஒரு ஃபன் ஒன்று எடுக்கு.
கூழ் என்ன பாகுல், அதுக்கு எவ்வளோ செலவு என்ன
ம்
செலவே இல்லாமல் பண்ணோம்.
ம்
எல்லாருமே வந்து சேர்ந்து தொடர்ச்சியாக ஃபன் எடுக்க போகிறோம்.
அதான் நல்ல இடமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த பேச பாருங்க வாய்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அமைவு பிளேஸுகள் இதெல்லாம் அங்கால குருசடி தீவு
ஓ
அதுவும் நல்ல ஏரியா.
கடலுக்கெல்லாம் நடந்து போய் அப்படி செய்வோம்.
நான் இருக்கா போனதும் இல்லை, போவோம் என்ன கொண்ட.
யோ எஃப்னா முடிச்சுட்டு அவுட் சைடுக்கு புறப்படுவோம்.
ம் ஓகே.
தொடர்ச்சியாக காணொலிகள் வருமா, யோசிக்க தேவையில்லை.
ஆ ஓகே டன். ம்
வியூ thank you. பாருங்கள், தலையை வந்து உடைச்சிருக்கிறோம். இது வந்து ஈரல், மீனில் ஈரல், இதில் கடும் சத்து இருக்குது. அப்போ
அதான் என்ன பாதம் கிண்ணண்டுகளும் பேச ஒன்றுமே இல்லை.
ம்
பார்த்துட்டு சரி ஓகே எங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றது சமயம் பிடிக்கும், சரி எங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்வோம், அதையே ஒரு கண்டென்ட் ஆக்குவோம்னு சொல்லிட்டு தான் ஒரு ஜீரோ பிளான்லேருந்து தொடங்கினாங்களே.
ம் ம்
என்ன இது ஜீரோ பிளான்?
ஓ ஒரு பிளானே இல்லை, திடீரெண்டு வந்த இடத்துல.
இப்போ பிளான் பண்ண தான் ஒன்றுமே நடக்குது இல்லை நமக்கு.
ம் ம்
நாங்கள் பிளான் பண்ணி போன ஒரு கண்டென்ட் நடக்கு. பிளான் பண்ணாமல் ஜீரோ ஜீரோவாக பிளான் பண்ணாங்க.
ம் தொடங்கினாங்க. இப்போ ஓகே, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. கண்டென்ட்டை விட ஃபுல்ஃபில் கண்டென்ட்டை விட இந்த மகிழ்ச்சியான டைம் வந்தது.
ஃபுல்ஃபில் ஆகிட்டு
டைம் வந்து வேஸ்ட் ஆக இல்லை, ஃபுல் டைம் என்ஜாய் பண்ணிக்கிறோம்.
அதானோ.
வேண்டாம் லைஃப்ன்றதை என்ஜாய் பண்ணத்தானே. இப்போ நாங்கள் எவ்வளோ கால லைஃப் என்ன கொஞ்ச கால லைஃப்பில் சந்தோஷமாக இருந்து கொண்டு
கொஞ்சம் கால லைஃப் தானே. என்ன ஏஎல் முடிஞ்சது இப்போ கிட்டடியே என்ன மாதிரி கிடக்குது. ஆனால் வயசு பார்த்தா 28 வந்துட்டுது.
<laughs> அதுதானே பார்த்தீங்க.
எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட்லாம் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye bye, tata, see you, bye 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 bye.
bye. Okay.
Okay.